ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் வீட்டில் என்ன சாப்பாடு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமையட்டு வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்க, இப்போ தான் வந்து அவர் பால் காய்ச்சினாரு. அவர் இளவரசன் அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, சாஸ்மிகா பாருங்க, இன்னைக்கு நல்லா ஒரு புடிதான் நடக்குது. சேட்டை கொஞ்சம் அதிகமாகவே இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறா. இன்னைக்குன்ட்டு இல்லை, எப்பவுமே அவள் சேட்டை அதிகமாக தான் பண்ணுறா. அவள் பார்க்குற பார்வையே மொழியே சரியில்லை பாருங்க. இங்கே பாருங்க. ஆய் சொல்லுமா, ஆய் சொல்ல அவங்களுக்கு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு அவங்களுக்கு.
ஹாய் சொல்லு. சொல்லுப்பா.
சொல்லுமா, சொல்ல மாட்டியா?
ஹாய்.
சொல்லலைன்னா உனக்கு சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்.
கடைக்கு போலாமா? ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லி கடைக்கு போலாம்.
நான் நேற்று வந்து வீடியோ போடல. நான் வந்து நேற்று வீடியோ எடுக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து என்ன ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க வீடியோ ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு.
மன கஷ்டத்துல இருக்கிற.
மன கஷ்டத்தில் இருக்கிற அதிகமாக. ஆமாம், அவங்க ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோ நல்லா தான் வீடியோ போட்டாலுமே வந்து இங்கே பாருங்க, பேடு கமெண்ட் வந்து அதிகமாக வருது. என்ன சொல்கிறதுனே தெரியல. இது இல்லாத வந்து சங்கடப்படுறாங்க. அவருமே வந்து சங்கடப்பட்டார். இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டு நீங்கள் கமெண்டெல்லாம் பார்க்க மாட்டீங்களா, பேடு கமெண்ட் உங்களுக்கு மட்டும்தாங்க வருது அப்படின்னு சொல்லி சொ சொன்னார். நான் வந்து பேடு கமெண்டு நான் நான் வந்து டிலீட் பண்ணி விட்டாலுமே, லாக்கில் பண்ணி விட்டாலுமே வந்து பேடு கமெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. என் கமெண்ட்ஸ் வந்து ஆஃப் பண்ணி போட்டாலும் வந்து நான் ரெகுலராக பண்ணுறவங்க கமெண்ட் வந்து பண்ணாமல் இருந்தாலும் அது சங்கடம். இதுக்காக என்ன பண்ணுறதுன்னே எனக்கு மண்டை தலைவலியே வெடிச்சிச்சுங்க. அதனால தான் நேற்று வந்து வீடியோவே போடல. நான் ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு. ஏன் வினோதா?
ஆ?
ஆ கதையாக சொல்லிட்டு இருக்கிறேன் நான். பாருங்க, நான் உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன், இவ வேற ஒரு வேற ஒரு உலகத்துக்கு உலகத்துக்கு போயிட்டாவோ. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனிமேல் உங்களுக்கு கரெக்டாக வந்து வீடியோ வந்துடும், ரெகுலராக வரும், பாருங்கள்.
பாய் பாய் சொல்லி சார்.
பாய்.
பாயா சொல்லு. அட பாய் சொல்லு.